அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு காட்டில் வந்து ரொம்ப வசதியாக வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு புலி. அந்த புலிக்கு வந்து அங்கே இருக்கிறது எல்லாமே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சதுனால புதுசாக ஒரு கம்பெனி ஒன்று தொடங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கு. இப்போ அந்த கம்பெனிக்கு ஒரு ஆளை வேலைக்கு வச்சிருக்கு. அது எறும்பு. எறும்பு பார்த்தீங்கன்னா அதனோட வேலையை வந்து சுறுசுறுப்பாக வருது, காலையில் வருது, சாயந்தரம் செய்யுது, கச்சிதமாக அந்த அந்த வேலையை செஞ்சுட்டு வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் ஆனால் அது வீட்டுக்கு போயிடுது. இப்போது ஓரளவுக்கு அந்த புலிக்கு வந்து வருமானம் கிடச்சிட்டு இருக்கு. இப்போ அந்த புலி யோசிக்குது, இந்த எறும்பை வந்து நாம் இருக்கிற பிஸியில் வந்து இந்த எறும்பை நம்மளால் கண்காணிக்க முடியல. இப்போ எறும்பை கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஆளை வேலைக்கு போட்டோம்னா அந்த வேலையாள் வந்து புலி இந்த எறும்பை நல்லா கவனிச்சுப்பாங்க, நமக்கு இன்னும் கொஞ்சம் வருமானம் கிடைக்கும் அப்படின்னு இந்த புலி யோசிக்குது. அப்படி யோசிச்சதில் வந்து ஈ வந்து இதை விட பெஸ்ட்டாக வேலை செய்யும், நிறையா கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வந்திருக்கு. அந்த நிறையா கம்பெனி நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால் அது தெரியாது. ஆனால் நிறையா கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கு. அந்த ஈயை பிடிச்சிட்டு வந்து நம்ம கம்பெனியில் வேலைக்கு வைக்கலாம் அப்படின்னு இந்த புலி முடிவு பண்ணியிருக்கு. அதே மாதிரி வேலையை சேர்த்து விட்டாச்சு. இப்போ வந்து அந்த ஈயை சொல்லுது, நான் வந்து ஒரே ஆள் வந்து இதை செய்ய முடியாது, எனக்கு ஒரு அசிஸ்டண்ட் வேணும். அசிஸ்டண்ட் இருந்தால் தான் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்க முடியும், என்ன வேலை நடக்குது ஏது வேலை நடக்குது அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ண முடியும். அப்படி அப்டேட் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு வந்து சிஸ்டம் வேணும், அப்புறம் நிறைய மிஷின் வந்து நான் அப்புறம் ஜெராக்ஸ் பண்ணுறதுக்கு எது வேணும், அது வேணும், இது வேணும், அப்படியே ஆஃபீஸுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து இந்த ஈ சொல்லுது. அதுக்கு அசிஸ்டண்ட்டாக வந்து முயலை நியமிக்கிறாங்க. அந்த முயலும் வந்து பார்த்திங்கன்னா வேலை செஞ்சிட்டு அந்த முயலையும் புதுசாக அட்மிட் பண்ணியாச்சு. இப்போ முயல் ஒரு ஆஃபீஸு செட்டிங்ஸ் எல்லாம் ஓகே தான். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா வேலை வந்து ரொம்ப டல் ஆகிட்டே இருக்குது. வேலை டல் ஆகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா புலி வந்து கேட்குது, எல்லாமே சரியாக தானே இருந்துச்சு, எதுக்காக வந்து வேலை டல்லாச்சு, ஏன் வருமானம் வரதில் சிக்கல், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஆலோசனை பண்ணி எல்லா மீட்டிங் போடுற மாதிரி கேட்குறாங்க. அப்போது அதுக்கு வந்து நம்மளோட ஈ சொல்லுது, நான் சொல்கிறது எல்லாமே வந்து அந்த எறும்புக்கு புரிய மாட்டேங்குது, நான் சொல்லி புரிய வைக்கிறதுக்கு அந்த எறும்புக்கு தெரிய மாட்டேங்குது, அதனால் வந்து எறும்புக்கு புரிகிற மாதிரி ஒரு ஆள் சொல்கிறதுக்கு ஒரு ஆளை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. சரி, அப்படி யாரை வேலைக்கு வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பார்த்திங்கன்னா குரங்கு. குரங்கு வந்து எறும்பு விட ஒரு பல மடங்கு சம்பளம் எச்சா வாங்குற ஒரு நபர். அந்த குரங்கு கொண்டு வந்து வேலைக்கு வைக்கிறாங்க. இப்போ ஆல்ரெடி வேலை செய்யறதுல வந்து சிக்கலெல்லாம் இருக்குது. இவங்கெல்லாம் பண்ணுற டார்ச்சர்னாலே அந்த எறும்பால் வந்து சரியானபடி வேலை செய்ய முடியல. பத்தாததுக்கு குரங்கு வேற கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அது ஒரு மாதிரி இது இப்படி செய்யலான்னு பார்த்தா அது அப்படி செய்யுது, அது நாம் ஒன்று செய்யலாம்னு நினச்சா இது ஒன்று செய்யுது, இப்படியே போயிட்டுருக்குது. இந்த எறும்புக்கு ஒரு ஓவர் ப்ரெஷர் ஆயிடுச்சு. அதாவது வேலை செய்கிற மூடே போய் பயங்கர கடுப்பாயிடுச்சு. இதனால என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து வேலையில் வந்து லேட் ஆகுது. அவங்க கேட்ட நேரத்துக்கு அந்த வேலையை முடிச்சு தர முடியல.
திரும்பவும் புலிக்கு கோவம் வருது. வந்து கேட்குறாங்க, என்ன பிரச்சனை, ஏன் இப்படி வேலை செய்ய முடியல, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சரி இன்னொரு ஆளை வேலைக்கு வைக்கணும் ஐடியாஸ்க்காக, அதாவது இந்த கம்பெனியில் இந்த பிரச்சனை வருது, என்ன பிரச்சனை அப்படின்னு தீர்க்கறதுக்காக ஒரு ஆள் வைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்ன தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு குழப்பத்தில் இருக்குது நம்மளோட புலி. சரி, ஆலோசனைக்காக வேண்டி ஒரு ஆந்தையை வேலைக்கு வைக்கிறாங்க. அந்த ஆந்தை கம்பெனிக்கு வருது. அந்த ஆந்தை கிட்ட கேட்குறாங்க, என்ன பண்ணால் நம்மளோட கம்பெனியில் இருக்கிற பிரச்சனை சரியாகும் அப்படின்னு கேட்கும்போது ஆந்தை சொல்லுது, நான் வந்து கம்பெனி ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து பார்த்தேன், நம்ம கம்பெனியில் தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் கம்பெனியில் வேலையை விட்டு தூக்கிட்டாலே பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னு அந்த ஆந்தை சொல்லுது. சரி, அதுக்கான தீர்வையும் நீயே சொல்லு, யாரை வேலை விட்டு தூக்கலாம் அப்படின்னு அந்த புலி கேட்கும்போது அந்த ஆந்தை சொல்லுது, வேற யாரு, அந்த எறும்பை வேலையை விட்டு தூக்குனா எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு இந்த ஆந்தை சொல்லியிருக்கு. இதுல இருந்து இந்த கதை முடியுது. இது வந்து இதில் இருக்கிற நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி தான் நிறையா கம்பெனியில் உண்மையாலுமே வேலை செய்கிற மக்கள் வந்து ரொம்பவே அவங்க என்னன்னு அவங்க சொல்கிறதுக்கே வாய்ப்பே குடிக்கிறதில்ல. அவங்க என்ன உண்மையாலுமே செய்கிறாங்களான்னு இவங்களும் பார்க்கறதில்ல. சும்மா வாயில் வடை சொல்கிறவங்களும் சும்மா ஆலோசனை பேசிக்கிட்டு வாயிலே பெருமை பேசிக்கிட்டு காக்கா பிடிச்சிட்டு இருக்கிறவங்களும் தான் நிறையா கம்பெனியில் குப்பை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் வந்து எப்படி மாறப்போகுது, எப்படி இருக்க போகுதுன்னு தெரியாது. இது வந்து இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது, எல்லா கம்பெனிலையும் சரி. இதை வந்து இப்படி ஒரு கதையாக நம்ம பேசியிருக்கோம். ஆனால் இது உண்மையாலுமே வருத்தமான ஒரு விஷயந்தான். ஓகே மக்களே, இதே போல் ஒரு நல்ல கதையோடு உங்களை மீண்டும் நாளைக்கு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.